முதற்கண் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என் உளமார்ந்த வணக்கம். ரொம்ப நாளைக்கு பிறகு ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர், புதுப்பேட்டைக்கு பிறகு எனக்கு அமைந்த ஒரு நல்ல கேரக்டர்னு சொல்ல முடியும். வணக்கம் சுந்தர். சுந்தர் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்ததுக்கு. கிட்டத்தட்ட ஒரு வாரமாக ஹாங்காங் 2-3 வெளிநாடுகளுக்கு போயிட்டு நேற்று மிட் நைட் தான் வந்தேன். ஏந்து நடக்கக்கூட முடியல, அந்தளவுக்கு டயர்டாக இருந்தாலும் ஆதி படத்துக்காக, படத்தை பற்றி பேசுகிறதுக்காக கட்டாயம் வரணும் வந்திருக்கேன். அந்த ஊர்களெல்லாம் இருக்கிறப்போ, அந்த நாடுகளில் இருக்கிறப்போ ஒன்றே ஒன்று கேட்டாங்க, ஏன்னா நான் புதுப்பேட்டை மாதிரி அப்புறம் திரும்ப ஒரு படம் வரவே இல்லையேண்ணே அப்படின்னு எல்லாருமே கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், உங்கள் எல்லாருடைய ஆதங்கத்துக்கும் கேள்விக்கும் ஒரு பதில் இருக்குது, அதுதான் kadaisi ulaga por அப்படின்னு சொன்னாங்க. இதில் ஒரு புலிப்பாண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொலிட்டீஷியன் கேரக்டர். புதுப்பேட்டை நம்ம ஏற்கனவே பார்த்த அரசியல்வாதியாக இருந்தால், புலிப்பாண்டி நாம் இதுவரை பார்த்திராத ஒரு அரசியல்வாதி. கொஞ்சம் அறிவுஜீவித்தனமாகவும் இருப்பார், ரொம்ப அன்பாகவும் இருப்பார், கொஞ்சம் அரலூசாகவும் இருப்பார். அதுதான் அந்த கேரக்டர், அதனால தான் அந்த கெட்டப்பு. இந்த படம் வந்து எனக்கு தெரிந்து, நான் படம் பார்க்கவில்லை. ஆதி கிட்டத்தட்ட ஒரு 8 மாதத்துக்கு முன்னால் கதை சொன்னது மட்டும், என்னுடைய கேரக்டர் சொன்னது மட்டும் எனக்கு ஞாபகத்தில் இருக்குது. அப்போவே நான் தீர்மானித்தேன், இது மாதிரி படம் தமிழ் சினிமாவில் வரவில்லை. என்னால் அடித்து சொல்ல முடியும். நிறைய பேர் இங்கே படம் பார்த்துருக்கலாம். இலக்கியத்தில் வந்து மேஜிக்கல் ரியலிசம் அப்படின்னு வார்த்தை சொல்லுவாங்க, மாய யதார்த்தம் அப்படிம்பாங்க. இந்த படத்தில் யதார்த்தம் இருக்கும், கூடவே ஒரு மாயம் இருக்கும். இது நிச்சயமாக ஒரு கல்ட் சினிமாவாக மாறும் என்னால் நிச்சயமாக சொல்ல முடியும். நீங்கள் படம் பார்த்த பிறகு நீங்கள் நிச்சயமாக உணர்வீங்க. ஆதியை பொறுத்தவரையில் ஜல்லிக்கட்டு பாட்டுக்கு பிறகு அவர் மியூசிக் பண்ண படங்கள், அவருடைய பாடல்கள் அப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சம் தான் எனக்கு தெரியுமே தவிர பெரிய லெவலில் எனக்கு தெரியாது. இன்றைக்கி வளர்ந்து வரக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய இன்னொருத்தர் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். பிடி சார் படம் பார்த்த பிறகு நான் அவர் ரொம்ப சோஷியல் மீடியாவில் ரொம்ப க்ளோஸ் அப்சர்வ் பண்ணேன். அவர் ஒரு மிகப்பெரிய பட்டாளத்தை வச்சுருக்காரு. அவருக்கு ஒரு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளமே இருக்குது. ரசிகர் கூட்டம், ஒரு பெரிய தம்பிகள் பட்டாளம் இருக்குங்கிறத நான் பார்த்தேன். ஆதி, அந்த தம்பிகள் பட்டாளத்தில் என்னையும் ஒரு அண்ணனா சேர்த்துக்கோ. இந்த படத்தில் ஒர்க் பண்ண ஒவ்வொரு நாளும் அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு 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 நடிகருக்கு வந்து கேரக்டருங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த விதத்தில் எனக்கு இது கிடைச்ச கேரக்டர் வந்து எனக்கு நீங்கள் கொடுத்தது ஒரு மிகப்பெரிய நல்ல வாய்ப்பு. நன்றி, நன்றி ஆதி, நான் மறக்கவே மாட்டேன்.
உழைப்பவர்களுக்கு அவங்களுடைய வியர்வை உலரும் முன் ஊதியம் கொடு அப்படின்னு நபிகளார் சொல்லுவார். இப்போ சினிமாவில் அதெல்லாம் ரொம்ப அபூர்வமாயிருச்சு. ஆதியோட ப்ரொடக்ஷனில் நடிச்சவங்க அத்தனை பேருக்கும் கவனிப்பாகட்டும், சம்பளமாகட்டும், சகல விஷயங்களும் அவ்வளவு பார்த்து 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 செஞ்சதோட மட்டுமல்லாமல் அவர் வந்து கேட்பார், உங்களுக்கு ஏதாவது வேறு ஏதாவது வேணுமா சார்? ஏதோ அவர் வீட்டு கல்யாணத்துக்கோ இல்லை அவர் வீட்டுக்கு ஒரு பர்சனலாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் நம்ம எப்படி ரிசீவ் பண்ணுவாரோ அந்த அளவுக்கு ஸ்ரத்தை எடுத்து இங்கே எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்கிட்டார். அதெல்லாம் மறக்கவே முடியாது. ரொம்ப உன்னதமான பண்புகள் ஆதி இந்த வயசில் உங்களுக்கு. அது ஒரு தயாரிப்பாளராக, இயக்குனராக, நடிகராக, இசை அமைப்பாளராக உங்களை பார்த்து பெருமைன்னு சொன்னால் அது பொய், பொறாமையாக இருக்குது எனக்கெல்லாம் சத்தியமாக. அப்புறம் என்னுடைய நண்பர்கள் நட்டி, குமரவேல், சிங்கம்புலி, எம்எல்ஏ, இவர் எம்எல்ஏ கூட்டு பேரே மறந்து போச்சு. அவர் குமரவேலோட சாரோட பிரதர். அப்புறம் கல்யாண், விஜய் எங்களுக்கு காம்பினேஷன் கிடையாது. ஹரீஷ் உத்தமன், நாசர் சார் இன்னைக்கு வரலன்னு நினைக்கிறேன். இந்த எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு சேவல் பண்ணின்னு சொல்லலாம். ஆம்பளைங்க தான் ஜாஸ்தி இந்த படத்தில். அனக்கா மட்டும் தான் ஒரே ஒரு ஹீரோயின் நினைக்கிறேன். திரும்பியும் சொல்கிறேன், இந்த படம் முற்றிலும் சினிமாவுக்கு புதிதான படம். ஆதிக்குமே கடைசி உலக போருக்கு பின் kadaisi ulaga porukku முன்னு ஆதிக்கு பேசப்படுவார். ஸோ இனிமே ஆதி யோசிக்கக்கூடிய படங்கள் எல்லாமே இந்த படத்துக்கு இணையாக அல்லது அதற்கு மேலாகத்தான் இருக்கணுமே தவிர பேக் டு ஒரு ஃபார்முலா ஃபிலிமுக்கு ஆதி போகவே கூடாது. அவ்வளவு ரெஸ்பான்சிபிளாக அந்த படத்தை பண்ணியிருக்காரு. முற்றிலும் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு இது வந்து ஒரு சிறப்பான வித்தியாசமான விருந்தை அளிக்கப் போகிறது என்பதில் துளி கூட மாற்று கருத்து கிடையாது. அப்புறம் technicians, cameraman Arjun, editor Vinod அவங்களாகட்டும் எல்லாருமே ரொம்ப ஒரு நல்ல அனுபவம், ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான அனுபவம். உண்மையில எனக்கு ரொம்ப உடம்புக்கு முடியல. கிட்டத்தட்ட ஒரு 10 டேஸ்க்குள்ள ஒரு 4 கண்ட்ரி போயிட்டு வந்ததுனால ஸ்கிப் பண்ணிடலாமான்னு கூட தோணுச்சது. இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ஃபங்க்ஷனுக்கு நம்ம வந்தே ஆகணும், ஆதி பற்றி பேசணும். ஏன்னா இந்த மாதிரி படங்கள்லாம் நடிச்சுங்கிறப்போ எனக்கெல்லாம் நெஞ்ச நிமித்தி பேச முடியும். ஏன்னா தானோ ஏதோ கேரக்டர்ஸ்லாம் நடிக்கணும் மற்றவர், பட் இதுதான் ஒரு நடிகருக்கான ஒரு இது. அந்த விதத்தில் இந்த படத்தில் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு திரும்பி நான் ஆதிக்கு ஒரு நன்றி சொல்கிறேன். விழாவுக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றியை சொல்கிறேன். பொதுமக்களிடம் மிக அருமையான சிறப்பான முறையில் இந்த படத்தை பற்றி கூட சேருங்கள் என்று உங்களுக்கு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றிங்க sir. Thank you, thank you for coming sir. Thank you.